சியான் விக்ரம் தங்கலான்.
ஏ அன்னை கிளி, ஏ வண்ண கிளி, ஏ சாஞ்சாடுது.
ஏ என்ன கிளி,
இவன் தங்கலான் படத்தில் நடிச்சவனாக்க.
ஒத்த ரூபா தாரேன், ஒரு ஒண்ணு தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட.
ஒத்த ரூபாய் வேணாமோ உன்னப்பு தட்டும் வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மாமோய்.
தாரேன், உனக்கு பதக்க தங்கிலி தாரேன்,
ஓ 10 ரூபாய் வேணா, ஓ பதுக்க சங்கிலி வேணா, பசப்பி நிக்கிற மாமா என்ன உசுப்பி விட வேணா.
ஹலோ ஏத்து. பஞ்சு முட்டாய் சேலை கட்டி
போடு பஞ்சு முட்டாய் சேலை கட்டி
பட்டு பண்ணு அளவுக்கு போட்டு
ஓ வட்டு வண்ண ரவிக்க போட்டு
கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. அப்படி போடு.
தும்பப்பூவு மல்லு வெட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி கஞ்சி கொண்டு போறவனே நெஞ்சி குள்ளடிவா.
ஓரச்சரம் பார்த்து ஒதுங்கணும் பரமா, திரும்ப ஓட தண்ணிக்குள்ள சும்மா குளிக்கணும் பரமா, ஓம் முதுவ
ஆமா இருக்கிற எதம்மா.
வாட காத்தடிக்குது வாடிக்க மாமா, என் கூட வந்து கொஞ்சம் ஏத்திக்க மாமா. அப்படி வரமா காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில்
காத்திருக்கவா தினமும் காத்திருக்கவா, அட வெள்ளை பூண்டு சோறு வச்சு சாயங்கால சேரு ஊட்டி விடவா உனக்கு ஊட்டி விடவா.
பா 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 பா.
பள்ளிக்கூடம் போகலாமா?
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
சொல்லி சொல்லி போசலாமா?
மனச சுத்த விட்டு பார்க்கலாமா?
எல்லாருக்கும்
நல்ல பாடும்.
அடி மைனாவே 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 வா பள்ளிக்கூடம் போக. என்னையால அந்த கண்டெய்னர் லாரியை ஓட்ட முடியாதுப்பா.
ராதா பப்பிஸ்தானுடா.
பாகிஸ்தான் கிடையாது, முன்னாடி போக முடியும். என்னால் ரிவர்ஸுக்கு விழுக மாட்டேங்குதுடா. நான் என்னடா பண்ணுவேன்? ஆனால் பஞ்சமில்லாத உடம்புக்காரி வரப்பில் பேண்ட் வச்சுட்டு போனான். ஆனால் டேய், இது பொம்பளையா இல்லை பாலமாடா?
ஆஹா,
ஆனால் என் தங்கம் உண்மையிலேயே இந்த திறமை யாருக்குமே வராது.
ஐயோ
அட கிறுக்கு முண்டை, இந்த அங்கிட்டு மிஷினை ஓட்டுறேன் பாரு, உனக்கு சாக்கெட் தைக்கிறேன். கிச்சு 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 கிச்சு. என்ன தைக்கிற?
அண்ணே நல்லா கட்டி பிடிச்சண்ணே, இன்னொருக்கா கட்டி பிடிண்ணே.
என்னடா? அப்போ 250 ரூபா கொடு, உணர்ச்சியா பிட்டு படம் பார்க்கலாம்.
எனக்கு வெக்கம் வந்துட்டா ஒன்னு சிரிச்சிருவேன், இல்ல பாவாடையில மூஞ்ச மூடிக்குவேன்.
ஆ இங்கன மூடாத்தா பாத்துனூர் பஸ் ஸ்டாண்டில் மூடு. சேராட்டில் உன்னை ஏற்றிட்டு போய் செகதியில் வச்சு செருப்பை கழட்டி அவன் தலையில் அடிச்சுக்கிருவேன். ஏய் விஜி, நீ டான்ஸ் சொன்ன உடனே நான் பர்மின்லாம் அடிச்சு வந்தேன்.
சொல்லுங்க ராதா. நீங்க பப்புன்னு சொன்னோடனே தான் நான் நல்லபடியா அன்னைக்கு துணி மணிலாம் போட்டு வந்தேன்.
வா,
வரவா?
மைஜெட்டுக்காரன் நிறைய பேர் ஆம்பளை பேர் வைக்க போறேன். அங்கிட்டே அவங்கள ரொமான்ஸ் பண்ணுறிய, அவங்க பூராமே காய்ச்சப்பாட்டில் தர்றேன்.
இல்ல, அத்தனை பேருமே செம்ம ஃபிகரா இருக்காங்க.
நீ ஒன்றுக்கு இருக்க போக போற, குழாயை கழட்டிட்டு பின்னாடியே வர போற. ஏ அங்கே வர்றேன் சிங்கம். ஏ பங்காளி, ஏ உதட்டுக்கு அடிக்கிறானப்பா. அப்போ எப்படி யூனிட்டை வித்துருவேன். ஆனால் அதுதான் உண்மையான அன்பு. இவங்க ஒரு நகைச்சுவை நடிகைன்றது அந்த மனசில் எந்த ஒரு கள்ளங்கவடம் இல்லாமல் பேசுகிறாங்க விஜி. அதே மாதிரி என் தம்பி ராசி மைசெட்டில் வேலை ஆக்கக்கூடிய அது உரியினராக இருக்கட்டும், உதவியாளராக இருக்கட்டும், 10 பேரும் என் தம்பியை சூப்பர்யா. அதான் உண்மையான அன்பு. அதுக்காக விட்டுறணும். அப்படியே ஒருத்தன் சுரண்டேன், ஒருத்தன் எப்படின்றேன், ஒருத்தன் எப்படின்றேன். என்னடா ஆங்கர் போடுறீங்களா? விஜி, இங்கே இருக்க தாய்மார்கள் பூரா உன்னை அழகாக ரசிச்சாங்க.
சொல்லுங்க ராதா. ஆமா, நான் அந்நிய நாடவனுக்கிட்ட பேசவே மாட்டேன்.
உண்மையிலேயே சூப்பர். தங்களானே தங்களானே.
அன்ன கிளி அன்ன கிளி சாஞ்சாடுற அன்ன கிளி அன்ன
ஹர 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 மகாதேவ். ஹர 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 ஹர.
சியான் விக்ரம் தங்கலான்.
ஏ அன்ன கிளி, ஏ வண்ண கிளி, ஏ சாஞ்சாடுது.
ஏ என்ன கிளி,
இவன் தங்கலான் படத்தில் நடிச்சவனாக்க. இவனை பார்த்தா வரப்போட்டிட்டு வரப்போட்டிட்டு வரப்போட்டு கூலி கொடுக்காம.
ஜாக்கெட் போட்டேன்னா என் பிள்ளை எப்படி பால் குடிக்கும்? ஜாக்கெட்டை கழட்டு.
இந்த கல்ட்டுற நானா மாட்டேங்க. ஐயோ எங்கெங்கோ முடிச்சு விழுந்துருச்சு.
அண்ணே அந்த படத்தில் நீங்கள் தானே கடைசியாக வெட்டுப்படிச்சாவிய.
அப்ப இப்பயே வெட்டிடுறியா?
சரி, நீ வேஷம் போட்டதெல்லாம் சரி, என்ன மயத்துக்கு ஏன் துண்டை இங்கே திணிச்சிருக்க? ஏண்டா இதில் இனிமேல் நான் முகம் தொடச்சி தாலி வெட்ட வெட்டி வெட்டி.
முகத்தை திறந்துக்கடா. நீ போடா. ஏன் அண்ணன் கேளு.
சாஞ்சாடுற.
போடே.
அச்சிச்சோ
மணியே மணியின் ஒளியே ராதாகிருஷ்ணன் அடித்த அடியே.
ஏன் உள்ள தட்டி விடடா.
சிச்சோ ஒளிந்தது மருதமணி மணி.
ஐயோ தட்டி விடலடா.
அது என்னன்னு ரெண்டாவது கீரை இடிக்குதுண்ணே.
ஏன்னா பிடிக்கிறத பிடிக்கிற, ஏன்டா பிடிச்சிக்கிட்டு பிதுக்குற?
சோறு வெந்துருச்சான்னு பார்த்தேன்டா. மறுபடியும் ஆடுவோமா? அன்னை கிளி, ஏ வண்ண கிளி.
அன்னைக்கு போடே. தா தா.
இதுக்கு தானே போன மேடையில் புழக்க போட்டேன். அன்னக்கிளி வண்ணக்கிளின்னு ஏதோ சந்தோஷமா இருக்குன்னு விடுறான்னா அந்தந்தண்டி கம்மா மடையை போய் திறக்க போறியாடா. இங்கே வாடா. தண்ணி லீக் ஓட்டாயி என்னை அரைச்சிட்டு போயிடுச்சுன்னா என்னடா செய்வா? ஏன்டா பழைய வெள்ளாட்டு புழுக்கி பிறந்தவனே.
எப்படா தட்டி விடாம நடிக்கிறாங்க படத்துல எல்லாம்?
எது படத்துல சட்டி போடாம நடிக்கிறாங்களா?
இல்ல நான் தட்டி விடாம வந்துட்டு ஒரு மாதிரியா இருக்கு.
ஏப்பா மருதங்குடி அழகு மையனை, நீ பேசி என்னைய கூட செருப்புட்டு கூட அடி, பக்கத்தில் வந்து பேசாத. ஓட்டப்பொழுக்கு அதுக்கு அப்படி எச்சி தெரிக்குதுடா விசு.
புளுத்து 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 புளுத்துன்னு அடிக்க
இந்த மசுறு எச்சியை நான் தின்னுட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் சலுப்புட. ஏத்தா அவன் முகரே பாருங்க தாய். பொம்பளை எல்லாம் அவன் மூஞ்சிய
ஐயோ மாசமா இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க.
புள்ள உடனே மறந்துடும்.
இவன் மனுஷன் மாதிரியா இருக்கேன், கண்டங்கருவப்பா.
மிஸ்டர்.
மிஸ்டர் மருதமணி அப்படின்னு சொல்ல போறேன்.
மிஸ்டர்னு கூப்பிட மாட்டேன், வெங்காயம் மருதமணி.
ஏய் மரியாதை பேசுமா.
ஏய் ஏய், வெங்காயம் சொன்ன பொழந்து அப்படியே அறுத்து அறுத்து பொழந்து.
என்ன பண்ணுவ? உப்பை போட்டு தின்னு கொஞ்சம்.
மற்ற டான்ஸ்கிட்ட மோதனே அதுக்கு விட்டுருங்க. 400 கிலோ.
மோதி பாரு.
நானும் கிலோவா? அப்படின்னா தீபாவளிக்கு போட்டுருவோம்.
நீ ஜினிக்கடிக்கு போய் பணியாரத்தை பரட்டலாம், மலையை பரட்ட முடியுமா மேடம்?
ஏத்தா தீபாவளிக்கு முத நாள் உங்க கூட தான்டா நாடகம். என்ன பண்ண போறீங்களோ முடியுமா?
அவன்
வரவா?
பெரிய மலையா இருந்தாலும் சிறிய உளிதான்.
அந்த உளி துரு பிடிக்காம இருக்கணும். மொன்ன உளி.
உன் உளிதான் மழுங்கி போச்சாடா. நானும் 80 பட்டையில் கொடுத்துட்டேன், அதுக்கு 800 ரூபா கேட்டேன் சாணம்.
ஏன் உளி மலர்ந்தது உனக்கு அப்புறம் தெரியும்? சாண வச்சையா? ஏன் உளிய நீ சாண வச்ச டடக்கு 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 டடக்கு.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே விட்டு தேடலாமோ தேவதைய கனோமே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் அன்னையான சுந்தரிய ஞான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய கனோமே.
எங்கு நான் தூவங்க இங்கு
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக என வளர்த்தாய்
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய், பவுசாக இருக்க வைத்தாய்.
பட்டம் தேர முன்னே ஞான தங்கமே பாதியில மறந்துட்டியே ரத்தினமே கண்ணம்மா. காலிசு இன்னைக்கு தாண்டா அந்த ஓனேன் தொல்லை இல்லாமல் நான் தடவிக்கிட்டு இருக்கேன் மேடம்.
என்ன என்னைய கட்டி பிடிச்சி காலிசுங்கிற?
என்ன எப்படி அடப்பு துறப்பா எப்படி இருக்கு பாருங்க.
ஏங்க ஏங்க அவன் போயிட்டேன்.
ஐயோ கூசு
எங்கும் பூவத்துவங்க இங்கு நானும் நான் துவங்க.
எங்க புகழ் தூவங்க எங்க நான் தூவங்க.
விடமாட்டியே.
ஓ பொறுமசாமி பொறுமசாமி சாமி பொறுமசாமி.
அப்பாடா, எங்கிட்டாலும் நாலு குத்து குத்தணும் நம்மளுக்கு.
என்னடா ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியல உங்களுக்கு?
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏன் ராதாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
நீ கண்ணை மூடு அத நான் காட்டுறேன். நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏன் ராதாவுக்காக.
என்னடா சார பாம்பு பாத்ரூம்ல கட்டி குளிச்சது மாதிரி இருக்கும் முகரையும் நீயே.
சீண்டியா நான் பீண்டு
ஏய் ABCD உங்க தாடி, ஏ வந்தா வாடி வராட்ட போடி. ஏ ABCD உங்க தாடி.
ABCD கொப்பேன் தாடி.
மாத்திரை இருக்கு, போட்டுக்கிறியா?
என்ன மாத்திர? என்ன மாத்திர?
என்ன மாத்திரை? பிரச்சனை மாத்திரை.
பிரச்சனையா?
பிரச்சனை
நான் கூட சிட்டுக்குருவி
உடம்புல பிரச்சனை. நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட
போடு.
நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டு.
காளீசு.
பத்தியாமா உன் உடகல்ல வீட்டுக்கு ஏற்றிட்டு போக நினைக்கிறேன்.
ஐயோ அருளண்ணே,
ஏய் என்ன நடந்துச்சிங்களா?
நீலகண்ணே,
என்னடா
அவரு அவரு எதுல வாய் வச்சுட்டாரு.
நீ ஒரு உதுத்த முண்டியாச்சார் போகல, அவர் மைத்த புடுங்கிட்டார். லேசா காலை தூக்குனா 8 நாளைக்கு கோமால அடைப்பேன், அவனை போய்கிட்டியாமா
வச்சுட்டாரு.
மிஸ்டர் கோமியம்.
வீட்டுல தொளிக்கிறியா? கோமியத்தை கும்பாசு தொளிக்கிறியா?
பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து எப்படி பட்பன்ஸ் பண்ணுறதேன்னு உனக்கு என்ன தெரியும்.
ஊம்புடான்றீங்க?
அடி என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கு.
என்னப்பா சாக்கெட்டு களவு எடுக்கிறியா?
சவுண்டே இல்லை,
நல்ல பொம்பளை, நல்ல பொம்பளையா இருக்கு. என்னடா போயிட்டு அப்படின்ற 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 நல்லா நல்லா கட்டி பிடிச்சி, நல்லா கட்டி பிடிச்சி ஆடு.
மைக்கே போடல.
நீ வாய் அப்படி வைக்காத, கதவாளி சூத்து மாதிரியே இருக்கு.
நீங்க ஆடுங்க.
ஒத்த ரூபா தாரேன், ஒரு ஒண்ணு
ஒத்த ரூபாய் வேணா, உன்னப்பு தங்கும் வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுக்கி நில்லு மாமோய்.
தாரேன் உனக்கு பதக்க தங்கி தாரேன்
ஓ 10 ரூபாய் வேணா, ஓ பதுக்க சங்கிலி வேணா, பசப்பி நிக்கிற மாமா என்ன உசுப்பி விட வேணா.
போடா. நீயும் போறையில என்னையும் போக விட மாட்டேன்ற. ஒண்ணு நீயும் செய்யலன்னு என்ன செய்ய விடுறா? என் தலையெழுத்துடா. உன்னோட வந்து மண்டையிலே மண்டையிலே அடிச்சுக்கிறேன்.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, கொஞ்சம் கை பிடிச்சி அம்மி இறக்கணும் ஆமா. கை வலிக்குது கை வலிக்குது மாமா, கொஞ்சம் கை பிடிச்சின்னு அம்மி இழுத்தரைக்கிற போது நீ எழுத்தரைக்கிற ஆளு, நீ அழுத்தமான ஆளு, என என்கிட்ட வந்து காணு.
மாமா.
கை வலிக்குது.
என்ன டோல்கேட்ல வேலை? இல்ல டோல்கேட்ல வேலை ஆத்தியா? நாம அங்க கிட்ட போகும்போது ஏன்டா அப்படி காலை தூக்குற?
ஏன்னா காலில் நீர் கட்டு. ஆனால் கொஞ்சம் இடம் கொடுத்தா அப்படியே எல்லாத்தையுமே பதிடுடா. டேய் கெட்ட ரோக்க. மேடம் ஒரே நிமிஷம்.
என்னங்க?
உங்களுக்கு ஜோடி வந்து நான் தான்.
ஓஹோ
இவர் வந்து 6 4 போனால் அந்த பந்தை பிறக்கி போடுறவர்.
அப்படியா?
அதுக்காக உங்கள் ஸ்டிக்கை கொண்டு வந்து ஊண்ட விடக்கூடாது மேடம்.
ஐயோ அவரு செய்யறாரே, என்ன பண்றது? இது என்ன இது என்ன
இப்போதான் சுடு தண்ணி கொதிக்க வச்சு குளிக்க போகிறான். அலமேலு மக ராசாத்தி.
ஓனானுக்கு வந்த சோதனையை பாடுறா.
உன்னை உன்னை உன்னமிங்கே உன்னை யாருங்கோ, உடம்புல எல்லாம் குறைகள் எல்லாம் உன்னமில்லைங்கோ.
ஊன ஊன ஊனம் ஊனம் யாருங்கோ, ஊனம் இல்லை ஊனம் இல்லைங்கோ.
தடவி கொடுக்கிறாரு, இதமா இருக்கு.
ஏடா மாடு திணை போட வந்திருக்கியா? நீ ஏன் திணற? ரெண்டு பேரும் இருந்து ஒண்ணுமே தெரியல.
அவரு தடவி கொடுத்தார், நல்லா இருந்துச்சு.
தடவுனக்கே திணறேன்டா. ஏ சும்மா போமா, சும்மா கடுப்பா இருக்கு.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
உங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படியே அப்படியே செந்தாட்டி அவ்வளவு அவ்வளோன்னு அரைச்சி இதுல அப்பன மாதிரி இருக்கும்.
பச்சை மிளகாய் அரைச்சு அப்புன மாதிரி,
என்ன இப்ப பண்ணிட்டீங்க?
ஒரு வீட்டுக்கு முத முத போறோம்னா நம்ம வீடு மாதிரி அங்கே சோறை போடுங்க அதை போடணும் கேட்க முடியாதுடா. பூமரிதசேனா
பூ மாதிரி செய்யணுமா?
எஸ் எஸ் ஏ
சோறு போட சொல்ல வேண்டியதானே? அதை நம்ம தெரியும் தெரியும்.
பூ மாதிரி தெரியுமா? எப்படி தெரியுமா?
நீ வா.
வாயி நாரவாயி ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ ஆதவன்.
ஐயோ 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 கண்ணு வச்சுட்டா ஐயோ ஐயோ.
ஒண்ணு ஒண்ணு ஒன்றை கேளு
முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது. தான்
நீ கண்ணு தெரிஞ்சு அப்படியே புடிங்கிட்ட, நான் கண்ணு தெரியாம புடுங்காம வந்துட்டேன்.
என் தாய்மார்கள்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க.
அம்மா தாய்மார்கள்,
I am decent bro,
தாய்மார்கள் நின்னதாப்பா வயக்காட்டுல போய் தொழிலனா வர போட்டோன்னா அவ கலப்பை பிடிச்சாருன்னா உழுவணும், மம்முட்டியை பிடிச்சானா பார் கட்டணும்.
decent.
மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு, கணக்கு பொண்ணுக்கு கன்னி பொண்ணு இருக்கு. ராதா சிரிச்சு மயக்கு சின்ன பெண் உனக்கு எதுக்கு இப்படி புத்தியும் இருக்கு போடா. செல்லமா கில்லவா ஒண்ணு நான் சொல்லவா, சொல்லையா சொல்லையா தலையே நிலையா. மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு, கணக்கு பொண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு.
மாமா.
ராதா
Alice mister கரெக்டாந்தி. பொம்பளை இங்கே இருக்க என்ன ஏன்டா சப்பாத்தி மாவு வினையிற? என்னோட கேவலப்பல போடா
போடா. ஏங்க விரட்டிட்டீங்க?
அவங்க பாரு,
பாவங்க,
சிட்டுக்குருவிக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி அவன் நடைய.
பால் குடிக்கிற குழந்தைங்க அவர், ஏங்க விரட்டுனீங்க?